அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க கோகுல் சாந்தன். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, கொள்கையோட பிரச்சனை வந்து நம்ம தமிழகத்துல அதிகமாயிட்டே இருக்குது. மக்கள் வந்து என்ன எதிர்பார்க்கறாங்க, மும்மொழி கொள்கையை எதற்காக எதிர்பார்க்கறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்ப்போம். சென்னையில MGR நகர்ல பாஜகவின் மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தர்ராஜன் மும்மொழி கொள்கையோட கையெழுத்து இயக்கம் கொண்டு வந்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் நேற்று மட்டுமே கையெழுத்து போட்டிருக்காங்க மும்மொழி கொள்கை வேணும் அப்படிங்கிறதுக்காக.
இன்னைக்கு அமைதியா ஒரு கையெழுத்து வாங்கணும்னா பொதுமக்கள் நேரடியா வந்தாங்க. பொதுமக்கள் வரலன்னா பரவாயில்ல, பொதுமக்கள் வந்தாங்க. மூணு மணி நேரம் இந்த வெயில நின்னப்புறம் தான் எனக்கு அனுமதி. அதுவும் நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு அனுமதி தேவையில்லை. ஆனா கூட அனுமதி நாங்க கேட்டோம். இது ஆர்ப்பாட்டம் இல்ல, பொதுக்கூட்டம் இல்லைன்னு.
ஆந்திராவின் முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு, எங்க மாநிலத்துக்கு வந்து மூணு மொழி கிடையாது, பத்து மொழினாலும் எங்களுக்கு வேணும். எங்களோட குழந்தைங்க வந்து பத்து மொழிக்கான தேவை வேணும்னாலும் நாங்க கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கோம் அப்படிங்கிறத பத்தி சந்திரபாபு நாயுடு அவர்களும் பேசியிருந்தாங்க. அண்ணாமலை அவங்க வந்து ஒரு பிரஸ் மீட் நடத்திருந்தாரு. அந்த பிரஸ் மீட்ல என்ன சொன்னாரு அப்படின்னா, கனிமொழியோட, அதாவது திமுகவை சார்ந்த கனிமொழி அவங்களோட பையன் வந்து சிங்கப்பூர்ல வந்து சிட்டிசன்ஷிப் வாங்கியிருக்காரு. அப்போ அவங்களுக்கு ஏன் இருமொழி கொள்கையில இல்ல, அவங்க ஏன் மூணாவது ஒரு மொழியை கற்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்க? அப்போ உங்க குடும்பத்துக்கு ஒண்ணு, வெளியில இருக்கிறவங்களுக்கு ஒண்ணா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காரு.
கனிமொழி அக்காக்கு அது ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்கன்னா செலக்டிவ் அம்னீஷியா அப்படிம்பாங்க. செலக்டிவ் அம்னீஷியானா அப்பப்போ இதை மறந்துடுவாங்க. சூர்யா ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், அப்பப்போ மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு. ஸோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினாலு மறந்தாச்சு. அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயினில் செலக்டிவ் அம்னீஷியா ஆகி போச்சு. இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது, அதாவது இரண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில் திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் அறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய், six hundred and seventy five crore சமஸ்கிருத வளர்ச்சிக்கு. தமிழ் வளர்ச்சிக்கு உங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி. எனக்கு அதே கனிமொழி அக்காட்ட நான் கேட்கிறேன், அக்கா அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே, வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க, அதுக்கு பதில் இல்லையே. உங்களுடைய ஆட்சியில் நீங்க செஞ்ச தவறு, தமிழ் மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டீங்களா? அதனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினீஷியாவில் இருக்கிறாங்க. அவர்களுக்கு யூபிஏ டைம்ல நடந்ததெல்லாம் மறந்து போச்சு. இன்னைக்கு உட்கார்ந்து அரசியல் காரணத்திற்காக என்னுடைய அருமை அக்கா கனிமொழி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார். கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய பையன் சிங்கப்பூர் சிட்டிசன், உலகத்தரம் வாய்ந்த நாட்டில் அவர் படிச்சிட்டு இருக்கார். சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன்கிட்ட போய் நீங்க தமிழ் மட்டும்தான் படிக்கணும்னு கேட்பீங்களா? சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழியை கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான். ஆனா அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் படி அப்படி பேசுற அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கல? இன்னைக்கு மொழியை பத்தி அவ்வளவு பேசுறாங்களே, நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே, கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே, ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நியாயம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நியாயம்? நாங்களும் கேட்போம்ல.
தமிழகத்துல இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கும்போது நம்மளோட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், நீங்க வந்து பொறியியல், அதாவது இன்ஜினியரிங்கும் மெடிக்கலையும் கூட தமிழ்ல கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுங்க அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்காரு.
इस मौके पर मैं तमिलनाडु की धरती पर आया हूं तो तमिलनाडु के मुख्यमंत्री को भी आग्रह करना चाहूंगा कि कई राज्यों ने पहल की है, मेडिकल की शिक्षा और इंजीनियरिंग की शिक्षा में स्थानीय भाषा में अभ्यासक्रम बनाए गए हैं। मेरा आग्रह है तमिलनाडु के मुख्यमंत्री को कि तमिलनाडु में भी तमिल भाषा में मेडिकल और इंजीनियरिंग का एजुकेशन शुरू किया जाए, शीघ्रातिशीघ्र किया जाए। और मैं मानता हूं इससे न केवल अपनी मातृभाषा मजबूत होगी और तमिल माध्यम में पढ़े हुए बच्चों को आगे पर समान अवसर मिलेंगे।
நம்ம முன்னாடி சொன்னதாங்க இப்பயும் சொல்றோம். தமிழகத்துக்கு மும்மொழி கொள்கை தமிழகத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்களுக்குமே மும்மொழி கொள்கை அவசியம் அப்படிங்கிறத எல்லா மாநில முதல்வரும் புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அக்செப்ட் பண்றதுக்கான முறைகளை தேடி வந்துட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டுல மட்டும்தான் மும்மொழி கொள்கை வேணும், மும்மொழி கொள்கை வேணாம், தனியார் பள்ளிகள் எல்லாமே உடைக்கிறோம், இவங்களுக்கு பாதிப்புக்குள்ளாகும் அப்படிங்கிறதுக்காக இவங்க இவ்வளவு போராடுறாங்க. இதை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே பேசியிருக்கேன், அரசியல் பண்ணாதீங்க. தமிழகத்துக்கும் தமிழக மாணவ மாணவிகளுக்கு என்ன தேவையோ அதை வந்து தமிழக அரசு கொடுக்கணுங்கிறத வேண்டிக்கிறோம். மொழி கொள்கையை பத்தி பேச வேணாம், நிறைய விஷயங்கள் பேசுறதுக்கு இருக்கு, அதை பத்தி பேசுங்க. தமிழக முதல்வரான உங்ககிட்ட நான் கேட்கறது மும்மொழி கொள்கையை வரவேறுங்க. சம கல்வி அப்படின்னாலே மொத்தமா எல்லாருக்குமே ஆன சமமான கல்வி வேணுங்கிறத தான் மத்திய அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த அரசியல்லாம் பண்ணாம நீங்க எடுத்துட்டு வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து அரசு பள்ளிகள்ல கொண்டு வரணும். நம்ம தமிழ்நாடு முதல்வர்கிட்ட கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம். Dharmame Vellum.